இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ATM போயிட்டுருக்கோம். உங்கள் ATMல வந்து ஒரு நியூ டெக்னாலஜி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சும்மா வீடியோ எடுத்து நான் அப்படியே போயிட்டுருக்கேன். அப்படியே பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம ATM கிட்டே வந்தாச்சு. அந்த ATMல வந்துட்டு எப்படி நம்ம ஜிபேலேருந்து நம்ம காசு எப்படி அனுப்பி நம்ம ATM இல்லாமல் எடுக்கிறது, வித்தவுட் ATM நம்ம எப்படி நம்ம கேஷ் எடுக்கிறதுன்னு ஒன்று நான் காமிக்க போகிறேன். ATM கிட்டே நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் தான். பாருங்க, நம்ம ATM கிட்டே வந்தாச்சு. இந்த ATMல உங்களுக்கு நான் எப்படி நான் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு எப்படின்னு உங்களுக்கு நம்ம எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படி வந்தோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க UPI cash with down அப்படி காமிக்கும். நம்ம அதை கிளிக் பண்ணிவிட்டு
இதில் பார்த்தீங்கன்னா அப் டு நீங்கள் 5000 வரைக்கும் எடுத்துக்கலாம். 1000 2000 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு 200 சூஸ் பண்ணிக்கிறேன். சாரி, நான் 5000 சூஸ் பண்ணிட்டேன். 200 மாற்றி சூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி உங்களுக்கு டிரான்சாக்ஷன் காமிச்சிட்டு இருக்கோம். அது ATM எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா QR கோடு வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். நம்ம வெயிட் பண்ணணும். எவ்வளோ டைம் ஆகுது?
ஓகேங்க, நம்மளோட வெயிட் பண்ணுவோம், பார்த்துட்டே இருக்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. பார்த்தீங்களா, நமக்கு கண்டென்ட் எடுக்கணும்னு வரப்போ தான் இந்த மாதிரிலாம் காமிக்கும். வெயிட் பண்ணுங்கள், திரும்பி ட்ரை பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்துடும். நம்ம நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜிபே ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்கேனர் ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நம்ம அப்படி ஸ்கேன் பண்ணணும். இதை பார்த்தீங்களா, நான் வந்து 200 ஃபிக்ஸ் பண்ணேன். இந்த மாதிரி காமிச்சிடும். நீங்கள் அப்படியே என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் பின் நம்பர் போடணும். நீங்கள் பின் நம்பர் போட்டு இப்போ சூஸ் பண்ணிட்டீங்கன்னா, அதை பாருங்கள், நான் பேமெண்ட் போட்டுட்டேன். ஓகே எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே இங்கே என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இதான் வந்து இப்போதைக்கு நியூ இருக்குது. நீங்கள் ATM card இல்லாமலே நீங்கள் வந்து ATMல நீங்கள் போய் கேஷ் எடுத்துக்கலாம். கேஷ் உங்களுக்கு லோட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து நியூ மெத்தட் இது. ஓகேங்களா, எல்லாருமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ATM card suppose எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துடுவாங்க, மேபி அந்த மாதிரி வந்துடும். அப்புறம் கேஷ் வந்துருச்சுங்களா, நம்ம கேஷ் எடுத்தாச்சு, அவ்வளோதான். இந்த மெத்தட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. சம் பர்சன்லாம் வந்துட்டு ATM வச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் அப்போ எடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்களா. இது மேக்ஸிமம் எல்லா ATMலுமே வந்துருக்கு. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஹிட்டாச்சி ATM. ஓகேங்களா, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம எடுத்து முடிச்சாச்சு. இதுதான் என்னோடய ATM, Hitachi ATM. நான் அங்கே தான் எடுத்தேன்.
அதே போல் நைட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 11 o'clock இருக்கும். நான் அப்படியே ஜஸ்ட் அப்படியே நான் அவுட்டிங் போயிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டேன். Okay okay friends, bye. Thank you, thank you for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ATM card இல்லாதவங்களாம் கொஞ்சம் இல்லாத மீன்ஸ் சம்டைம் அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்துருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு இல்லாமல் தான் இந்த மாதிரி UPI போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
சில பேரில் ATM கொடுத்து காசு வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.